நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
செஞ்சி அடுத்த ஜெயங்கொண்டான் கிராமத்தில் உள்ள பால விநாயகர், பாலமுருகர், முத்துமாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த ஜெயங்கொண்டான் கிராமத்தில் உள்ள பால விநாயகர், பாலமுருகர், முத்துமாரியம்மன் ஆலயம் புனரமைக்கப்பட்டு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. இதை முன்னிட்டு நேற்று 22ஆம் தேதி சனிக்கிழமை காலை 8 மணிக்கு மங்கள இசை, விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், தன பூஜை, கோபூஜை, பூர்ணாஹூதியும் தீப ஆராதனையும் நடைபெற்றது. மாலை 5 மணிக்கு மங்கள இசையுடன் விக்னேஸ்வர பூஜை முதல் கால யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து 23ஆம் தேதி காலை 7 மணிக்கு மங்கள இசையும் விக்னேஸ்வர பூஜை, இரண்டாம் கால யாகசாலை பூஜையும் நாடி சந்தானம், தத்துவார்ச்சனையும் மகா பூர்ணாகுதியும் நடைபெற்றது. இதையடுத்து பிரதான கலசம் புறப்பாடு நடைபெற்று முத்துமாரியம்மன் கோவில் விமான கோபுர கலசத்திற்கு புனித கலச நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் ஜெயங்கொண்டான் மற்றும் அருகில் உள்ள கிராமங்களிலிருந்து திரளான பக்தர்கள் வருகை தந்து சாமி தரிசனம் செய்தனர். பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை விழா குழுவினர்கள், அனைத்து உபயதாரர்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் ஜெயங்கொண்டம் கிராமத்தில் அருள் பாலித்திருக்கின்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்து கும்பாபிஷேகத்துக்கு வந்ததுக்கு மிக சிறப்பு நன்றி. இந்த கோவிலை நம்பி வந்துட்டு வரவங்களுக்கு குழந்தை வரலாதவங்க குழந்தை கிடைக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், மொத்தம் தொழில் தொடங்கினா எந்த விதமான விருட்சமாக நடக்கும். இது பாரம்பரியமாக நாங்கள் இந்த கோயிலை வந்து நாங்கள் நிர்வகிச்சு வந்துட்டு வரோம். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வந்து நம்பி வந்தால் கண்டிப்பாக நல்ல மார்க்கம் நடக்கும். அது எங்கள் கிராம மக்களுக்கு வந்து முழு நம்பிக்கையோடு நாங்கள் வந்து வழிநடத்திட்டு இருக்கோம்.
பக்த கோடிகளுக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் ஸ்ரீ ஜெயங்கொண்டம் கிராமத்தில் எழுந்துள்ள முத்துமாரி அம்மன் என்கின்ற கிராம தேவி அம்மன் ஆலயம் இன்று மகா கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருப்பதால் அனைத்து பக்தர்களும் வந்து கலந்து கொண்டு சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த கோயிலில் சிறப்பு விசேஷம் என்னவென்றால், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும் மற்றும் கடன் பிரச்சனைகள், தொழில் துவக்கம் அனைவருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கும். அனைத்து பக்தர்களும் வந்து சீரும் சிறப்புமாக கண்டிகள் கொஞ்சம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.